வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டீர்கள். இந்த பயணங்கள் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துகள். நீங்கள் இப்போ இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்முடைய சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள், வாழ்க்கையில கடந்து போகிறீங்க, நிறைய தேவைகள் இருக்குது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நிறைய பொருளாதார தேவை நிமித்தம், பண தேவை நிமித்தம் வாழ்க்கையில மிகப்பெரிய பலவீனப்பட்டு இருக்கிறீங்க. அது குறிப்பாக இந்த மாசத்துல வந்து நிறைய தேவைகள் இருக்கிறது. நான் ரொட்டேட் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. பிள்ளைங்களுடைய ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது. பிஸ்னஸ் வேலைகள், வீடு கட்டுற காரியங்கள், வீடு கொடுத்துன்னு போகணும், இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கிறது. அடுத்து பிஸ்னஸில் பணத்தை போட்டாகணும், பிள்ளைங்களுடைய காரியத்தை ஒழுங்கு பண்ணணும், திருமணத்தை வேறு வச்சுட்டேன் அதை ரன் பண்ணி ஆகணும், ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட்டுடைய காரியத்தை பார்க்கணும், சபை ஒர்க்கு அப்படியே நின்று கொண்டிருக்கிறது, நிறைய காரியங்கள் இருக்கிறது என்று சொல்லி நிறைய தேவைகளோடு கூட இன்னைக்கு நின்று கொண்டிருக்கு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருபோதும் கவலைப்படாதீங்க. தேவை நினைச்சு நினைச்சு சோர்ந்து போயிருக்கிறீங்க. நான் சொல்லுகிறேன், ஒத்தாசை வரும் பருவத்துக்கு நேராக என் கண்களை இருக்கிறேன். வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும், நிச்சயமாக வரும். லட்சங்கள் கோடிகள் உங்களை தேடி வரும். எந்த அளவுக்கு பண நிமித்தம் பலவீனப்பட்டு சோர்ந்து போய் விடாய்த்து போய் இருக்கிறீங்களோ, உங்களை கர்த்தர் தட்டி எழுப்பும்படியாக இருக்கிறார். ஒன்றும் கவலைப்படாதீங்க. நேற்றுடைய தேவைகளை சந்தித்தவர், நேற்று கணக்கு போட்டு பாருங்க, இது வரைக்கும் நீங்கள் பிறந்ததிலிருந்து வந்ததிலிருந்து எவ்வளவு செலவு, கோடிக்கணக்கான பணத்தை தேவன் உங்கள் கரத்துல கொடுத்திருக்கிறார். நீங்கள் செலவு செய்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது மிஞ்சி இருக்கிற இந்த தேவை என்னங்க? ஜுஜிபி. அற்புதமான விதத்துல இந்த தேவைகள் சந்திக்கப்படும். ரொம்ப சீப்பான விதத்துல இந்த மேட்டர்லாம் முடிப்பீங்க. ஏன்னா சேனைகள் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஏன்னா கல்வாரி சிலுவையிலே நம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாகி இருக்கும்படியாக அவர் நம்முடைய தரித்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டு அவர் மேல அந்த ஐஸ்வர்யத்தை நம்ம மேல வச்சிட்டார். அதனால மீட்பு நிமித்தம் நீங்கள் நானும் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த ஐஸ்வர்யத்தை நிமித்தம் இந்த தரித்திரங்கள் விலகிவிட்டது. அப்ப ஆசீர்வாதம் உள்ளவர்களாக நாம் இருக்கும்போது ஒத்தாசை அவரிடத்திலிருந்து வருகிறது, ஜோதிகளின் பிதாவிடத்து வருகிறது. பிரமிக்கத்தக்க விதத்துல என்ன பாருங்களேன், ஆச்சரியப்படத்தக்க விதத்துல உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும் போது பாருங்க. அப்படி சந்திக்கும் போது என்ன உண்டா மகிழ்ச்சி உண்டாகுது பாருங்க. அந்த மகிழ்ச்சி வெள்ளத்துல அந்த தேவைகளை எவ்வளவு சந்திக்கப்படணும், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைத்து சந்திக்கப்படும். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.